Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்கறாங்கன்னா வந்து கேட்கறது உங்க வக்கில்னா நீங்க எல்லாம் எம்எல்ஏவா?
நம்ம எம்எல்ஏ வருவாரு, நம்ம கிட்ட பேசலாம், காஃபி சாப்பிடலாம். உங்களுக்காக காஃபி எல்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கோம் சார். கும்பகோணம் டிகிரி காஃபி கூட இருக்கு.
சோ இவங்கெல்லாம் வந்து ஓட்டு கேட்க வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கை கட்டி ரொம்ப அடக்கொடக்கமா கும்பிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமா அப்படியே நடந்துப்பாங்க. அப்படியே பாவமா இருக்கும். அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்துல அவங்க போடுற ஆட்டம் இருக்குல்ல, அந்த திமிரு இருக்குல்ல, அந்த அந்த வை அந்த நம்ம கிட்ட ஒரு அதிகாரம் இருக்கு, இவங்க கேட்கிற கோரிக்கை இவங்களுடைய தேவைகளை நம்ம எதுக்கு பூர்த்தி செய்யணும். ஒரு பத்தாயிரம் வாட்டி நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அவங்க அவங்க பிஏ கிட்ட போய் கேட்கணும், போன்ல பேசணும், அப்பாயின்மெண்ட். இங்கே பாருங்களேன், இவ்வளவு பேர் நம்ம ஒண்ணு கூடி சேர்ந்திருக்கோம். யாராவது ஒருத்தவங்க அந்த பொறுப்பு எடுத்துட்டு நாம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்ன்ற அந்த அக்கறையோட இங்க வந்திருக்காங்களா? எவ்வளவு பேர் நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். நான் ஒரு நியூஸ் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய கனவா என்னுடைய நியூஸ் ரீடர் ஆகணுன்ற இதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்து எனக்கு போன் வந்துச்சு, நீங்க சசிகலாவை பத்தி ஏன் பேசுறீங்க பேசுறேன்னா சொன்னேன், மக்கள் சார்பா மக்களுடைய கருத்துக்களை நான் வந்து பேசுறேன், அதான் தனிப்பட்ட முறையில நான் அவங்கள இது பண்ணல, மக்களுடைய சார்பா தானே பேசுறேன், இதுல என்ன தப்பு இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். இன்னும் அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு காலோ நான் இன்னும் இருக்கேனா அங்க இல்லையான்ற எந்த ஒரு கன்ஃபர்மேஷனோ எந்த ஒரு இதுவோ வரல.
இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். எம்எல்ஏக்கள் வரல, அதை சார்ந்த ஆட்கள் யாரும் வரல, ஒரு கால் கூட வரல. ஆனா நாம என்ன பண்ண போறோம் தெரியுங்களா? பொறுத்துருங்க, கால் பண்ணி கேட்க போறோம்.
கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு எதிர்பார்த்தோம் சார், இவ்வளவு நேரம் வரல. ஏன்னா சென்னை டிராஃபிக் இருந்தாலும் இன்னைக்கு சண்டே, கண்டிப்பா ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்சோம். கொஞ்சம் வர முடியுமா? இப்போ வெயிட் பண்ணலாமா
இல்லைங்க, நான் வந்து பிஏ கந்தசாமி பேசுகிறேன். சொல்
சார்? நீங்க என்ன வேணும் மந்திரிக்கு?
நான் பிஏங்க.
பிஏ. சரி, அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோன் கொடுங்களேன்
இல்லைங்க, அவர் ஃபங்க்ஷனில் இருக்கிறாங்க, அதனால தான் கேட்குறேன், சொல்லுங்கள்.
சார். பொதுமக்கள் ஒரு அழைப்பு அமைச்சிருக்காங்க, அதை விட பெரிய ஃபங்க்ஷன் என்னவா சார் இருக்கும்? தேர்தல் நேரத்தில் மட்டும் பொதுமக்களை தேடி தேடி வர்றீங்க, இது ஸ்பெஷல் ஃபங்க்ஷனா தெரியுது.
என்னங்க?
இன்னைக்கு பொதுமக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணும் பொழுது இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ல இருக்கிறேன்றீங்க. ரொம்ப நொந்து போயிருக்காங்க சார் மக்கள். இங்க நம்ம எம்எல்ஏ வருவாரு, நம்ம கிட்ட பேசலாம், காஃபி சாப்பிடலாம். உங்களுக்காக காஃபி எல்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கோம் சார். கும்பகோணம் டிகிரி காஃபி கூட இருக்கு. வர முடியுமா சார்? சார்?
நீங்கள் டயல் செய்த வாடிக்கையாளர் எந்த அழைப்பையும் ஏற்கவில்லை.
யார் அழைப்பையும் எடுக்கலையாப்பா?
ஓட்டு கே ஓட்டு கேட்கும்போது ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அத்தனை கால் வந்து திருப்பி பண்ணுவாங்க அவங்க.
The number you're calling is switched off right now.
Hello sir, வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Sir, M L A Maduravoyal M L A Benjamin sir இருக்காருங்களா?
சார் இல்லை சார், தண்ணீர் பந்தல் திறந்துருக்காங்க சார்.
என்ன சார் கேட்கல?
அவர் தண்ணீர் பந்தல் திறந்துட்டு இருக்காங்க சார். சார் யாரும் சார் பேசுறீங்க?
சார், நான் வந்து பொதுமக்களில் ஒருத்தர், இப்போ வள்ளுவர் கோட்டத்திலிருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி சார்.
இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வுங்க. எம்எல்ஏ வரமாட்டாங்க எனக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்க கிட்ட கேட்கிற கேள்விகள்லாம் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான கேள்வி, அவங்களுக்கு பதில் கிடையாதுங்க. ஆனா அவங்க வரமாட்டாங்க தெரிஞ்சுன்னும் இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியம். இந்த ஒரு நிகழ்வோட முடியக்கூடாது, இதை தாண்டி நடந்துட்டே இருக்கணும். ரெண்டாவது, மக்கள்கிட்ட போய் சுதந்திரம்னா என்ன, ஜனநாயகம்னா என்னன்ற ஒரு இந்த ஒரு உணர்ச்சி, அவங்களோட கான்ட்ரிபியூஷனை பத்தி நம்ம பேசணும், சிந்தி சிந்திக்கணும், அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை பத்தியும் பேசணும். ஏன்னா இதெல்லாம் வச்சுட்டு தான் இத்தனை வருஷம் எம்எல்ஏக்கள், நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஆண்டுல tamilnadu ல வந்து நிச்சயமா ஜனநாயகம் இருந்தது கிடையாதுங்க. அது மாறுறதுக்கு இது ஒரு இது ஒரு பிகினிங். அவங்கள பத்தி கருத்து இருக்கணும்ன்றீங்களா? அந்த மாதிரி அசிங்கம் கிடையாது உலகத்திலேங்க.
அசிங்கம், அதுதான் ஒரே வார்த்தை. ஒரு ரிசார்ட்ல இருந்துட்டு என்ன, அதாவது கிட்னாப் பண்ணிட்டு போய் ஒரு ரிசார்ட்ல வச்சிருக்காங்க. அவங்க வாலண்டரியா கிட்னாப் பண்ணாலும் வாலண்டியர் இல்லாம கிட்னாப் பண்ணாலும் அது கிட்னாப்பிங். tamilnadu ஓட ஹிஸ்டரியிலேயே ஒரு பெரிய பிளாக் ஸ்பாட் அந்த ஒரு கூவத்தூர் ரிசார்ட்ல எம்எல்ஏக்கள் போய் உட்கார்ந்துருக்கு. கூவத்தூர்ல வந்து ஹாலிடே பண்ற தெரிய வக்கு இருக்கு உங்களுக்கு. உங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்கறாங்கன்னா வந்து கேட்கறது உங்க வக்குலனா நீங்களாம் எம்எல்ஏயா?
இப்ப நடக்கிற ஆட்சி எப்படி பாக்குறீங்க?
இப்ப நடக்கிற ஆட்சியா? அது ஆட்சிங்களா? இது ஆட்சிங்களா? அது இன்னும் மூணு வருஷம் இருக்கு. மூணு வருஷம் வரைக்கும் அந்த ஆட்சி இல்லாம இருந்தா நல்லது tamilnadu க்கு. எலெக்ஷன் வரணும். ஆனா இப்போ ஜனநாயகத்தை பிரகாரம் இப்போ எலெக்ஷன் நம்ம கேட்க முடியாது. இது ஒரு நிஜம். ஏன்னா நம்ம தான் கொண்டு வந்தோம். பட் பார்க்கலாம்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.